எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் காய்ச்சல்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய உடல் வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது காய்ச்சல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். காய்ச்சல் அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது, அது வெவ்வேறு நோய்களின் அறிகுறியாகவும் இருக்கலாம். நம்ம உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கடுமையான காய்ச்சல், அதாவது 39 செல்சியஸுக்கு அதிகமாகவும் 102 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு அதிகமாகவும் இருந்தாலும் குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் வந்து ஒரு ஆபத்தான பிரச்சனையின் அறிகுறியாகவும் இருக்கலாம். ஆரோக்கியமாக உள்ள ஒருத்தருடைய சாதாரண உடல் வெப்பநிலை வந்து 35.7 செல்சியஸிலிருந்து 37.5 செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். ஃபாரன்ஹீட் வந்து 98.4 ஃபாரன்ஹீட் வரைக்கும் இருக்கலாம். இதற்கு அதிகமாக ஒருத்தருடைய சாதாரண உடல் வெப்பநிலை வந்து இதற்கு அதிகமாக போகும்போது அவருக்கு வந்து காய்ச்சல் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பொருள். நம் உடலுக்குள் கொண்ட வைரஸ், பாக்டீரியா சில ஒட்டுண்ணிகளை தாக்கிய உடல் அழிக்கும் போதும் சில வகை மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போதும் நம்ம உடம்புல வந்து காய்ச்சல் வரும். உடலில் உள்ள சில அணுக்கள் இந்த கிருமிகளை தாக்கி அழிக்க முயலும் போது செல்லிலிருந்து வெளிவரும் பொருட்கள் அதிக வெப்பத்தை ஏற்படும். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வெப்ப இழப்பை இது வந்து குறைக்கும். இதனால் முன்பு இருக்கிற விட வெப்ப அளவை விட அதிகமாக ஏறிக்கொண்டு.